இன்னைக்கு வந்து நாட்டு வெண்டைக்காய் பறிச்சிருக்கோம். அல்ல வெண்டைக்காய் இருக்கு, அதை எப்- திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ வந்து இதை இதை படிச்சு பார்ப்போம். ஆ. ஆ சத்தம் கேக்குதா? சக்கரை சத்தம் கேக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? வந்துருச்சு பாருங்க. உங்க சீடே வெளியே வருது. ஏ சீடு வந்துருச்சு. சீடு பாருங்க, சீடு பாருங்க, எவ்வளோ வருதுன்னு, எவ்வளோ வருதுன்னு வருதுங்க சீடு.
வாவ்.
இங்க ஒருத்தர் இருக்கான். என்னோடிங்க எவ்வளோ வருது? அம்மா அவ்வளோ வந்துருச்சுவா, அவ்வளோ இருக்கு பாத்தியா?
ஆமாம்மா. தெரியுமா, நான் பார்த்துருக்கேன் எங்க வீட்ல.
ம். அப்படியே அப்படியா? வாவ், எவ்வளோ இருக்கு
அதையும் போட்டு.
நம்ம கிட்ட, எவ்வளோ இருக்கு பாருங்க. வாவ், குட்டி குட்டியா இருக்கு. எவ்வளோ போச்சு, எவ்வளோ இருக்கலாம். வாங்க, இதை பத்திரமா வேஸ்ட் ஆக்காம வச்சுக்கலாம். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இந்த விதைய மண்ணில் போட்டு விதைக்க போறோம். அது உங்களுக்கு.
வெயிட் பண்ணுறோம்.